வந்து முழுமையாக விதைக்காக எடுத்து செய்யணுன்ற மாதிரி எடுத்து செஞ்சுட்டு இருந்தோம். அதுக்கடுத்த கட்டமாக எனக்கு வந்து எப்படி கொண்டுட்டு போகணும்னா, விதை மட்டும் இருந்தால் போதாது, கூட உணவும் நம்ம கொண்டுட்டு போகணும் அப்படின்ற எண்ணத்தில் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணமங்கலம் குரூப்பில் வந்து ஒரு 5-6 பேர் இருந்தாங்க. சரி, அதுலேயும் நம்மளும் போய் இணையணும்னு சொல்லிட்டு இணைஞ்சி உணவும் கொண்டுட்டு போனோம். அதாவது விதை மட்டும் இல்லாமல் விதை வந்து எப்படி அதோடைய போட்டு அதை எப்படி ருசி பார்க்கணுன்றதுக்காக உணவாக போக சொல்ல இன்னும் அது மக்களுக்கு இது நிறைய சென்றடையும்னு சொல்கிறதுக்காக உணவில் வந்து இறங்கணும். இது வந்து இப்போது வந்து 3வது வருஷமாக கண்ணமங்கலத்தில் பண்ணிகிட்ருக்காங்க, சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. மொதல் வருஷம் போன சொல்ல கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு பயம் ஒன்று வந்தது,
பயம் இருந்து கம்மியாக இருந்தது கூட்டம், சேல்ஸும் கம்மியாக இருந்தது.
கூட்டம் கம்மியாக இருந்தது.
ஆனால் போன வருஷம் அதை விட அதிகமாக இருந்தது. அப்போ அந்த வருஷத்தோட இந்த வருஷம் சிறப்பாக இருந்தது, கடையும் அதிகமாக இருந்தது.
அது வந்து என்ன காரணம்னா, அதாவது ஒரு 5 வகை அரிசியை வந்து எப்படி சாப்பிடணுன்றது ஒரே அரிசியை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது மற்ற அரிசியில் எடுக்க சொல்ல எப்படி சாப்பிடணுன்றது தெரியாமல் நிறைய இருக்காங்க, வாங்குறத கொஞ்சம் தயங்குறாங்க. அப்போது உணவாக கொடுக்க சொல்ல அந்த நேரடியாக பார்க்குறாங்க, அந்த அரிசியை நேரடியாக பார்க்குறாங்க. அந்த உணவாக எப்படி பார்க்க முடியலன்றதுக்காக இது மாதிரி நம்ம வந்து வெரைட்டி அரிசிகளை சாதமாக சாப்பாடாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா அரிசியும் சேர்ந்து கொடுக்கணும்னு சொல்கிறதுக்காக மொதல் வருஷம் ஒரு கம்மியாக ஒரு 5 கொடுத்தாங்க, ரெண்டாவது வருஷம் ஒரு 10 கொடுத்தோம். இந்த வருஷம் குறைஞ்சது 55 ரகத்தை உண்டான இது கொடுக்கலான்னு பிளான் பண்ணி ரொம்ப முயற்சி, இது வந்து ஒரு மாதம் முயற்சியில் பண்ணி தான் இந்த வருஷம் வந்து ஒரு 55 உணவாக கொடுக்கணும்னு கொடுத்தோம். அதில் வந்து பிரித்து பிரித்து ஒரு 3 பிரிவாக பிரித்து எனி டைம் கொடுக்குற மாதிரியும் அது ஒரு ஐட்டமாக அப்படியே கொடுத்துட்டு வந்தாங்க. அது நல்லா மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு இருந்தது. அதை சாப்பிட்டு அதில் இருந்த குணங்களையும் என்னென்ன அரிசியில் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி நிறைய தேடலை ஆரம்பிக்க சொல்ல ஆட்டோமேட்டிக்காக அரிசியும் மூவ்மெண்ட் அதிகமாக போயிட்டுருக்கு. இதுதான் வந்து இப்படி நேரடியாக நம்ம உணவு கொடுத்தா தான் இந்த மாதிரி பரவலாக போய் சேரும் அப்படின்றத இறங்கி தான் அந்த வேலையை செஞ்சிட்ருக்கோம். அது மாதிரி இப்போது பார்த்தீங்கன்னா வட்டாரத்து வட்டாரத்து அவங்க நிகழ்ச்சிக்கு மட்டும் போயிருந்தது. ஒரு 200 பேர்லேருந்து 300 பேரில் 500 பேரில் போயிருந்த இன்றைக்கி அந்த குரூப் வந்து இப்போ வந்து மாவட்ட லெவலில் போச்சு. மாவட்ட லெவலில் அங்கங்கே நடக்கிற உணவுத் திருவிழாக்கெல்லாம் நம்ம டீம் மூலிமா சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாவட்ட லெவலுக்கு அடுத்தது இப்போ வந்து மாநில லெவலுக்கு போயிட்டு நம்ம இது கேரளாவுக்கு, கர்நாடகா ஒரு முறை போச்சு, இப்போ கேரளாவுக்கு ஒரு முறை, 2 முறை கேரளாவுக்கும் போயிருக்கு. இது மாதிரி உணவு டீம் இந்த டீம் போயிட்டுருக்கு. இதுதான் நடந்த விஷயம்.
வேறு ஏதாவது தகவல் இருந்தால் சொல்லணுங்க.